ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் சேனல் எப்படி வாங்குறது, யூடியூப் சேனலை எப்படி விற்கிறது, அதுக்கு பெஸ்ட்டான ஒரு வே என்ன அப்படின்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்தியாவில் பெஸ்ட்டான ஒரு விஷயம் யூடியூப் சேனல் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிறத வச்சு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா யூடியூப்லேயே நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, ஓகேங்களா? தமிழில் யாரும் போடலை, மற்ற மொழிகளில் போட்டிருக்காங்க. அதெல்லாமே ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ட்ரஸ்டடாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யூடியூப் சேனல் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், விற்கிறதா இருந்தாலும் விற்றுக்கலாம், ஓகேங்களா? நான் சொன்னனே அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு போய் எதையும் செஞ்சிடாதீங்க. நல்ல ஒரு ட்ரஸ்டடாக ஜென்யூனாக நம்மளுடைய நண்பர்கள் ரெண்டு மூணு பேர் கூட யூடியூப் சேனல் வாங்கியிருக்காங்க. ஒரு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள யூடியூப் சேனல்லாம் வாங்கியிருக்காங்க. ஓகே, எப்படின்னு டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Rakshaya Energy Vasthu and Remedies அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடியோ, நல்ல ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய வீடியோ. வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவையும் எல்லோரும் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் வாங்கணும்னா நான் ஃபஸ்ட்டு அதாவது மானிட்டைசேஷன் ஆன சேனல் வாங்கிக்கலாம், மானிட்டைசேஷன் ஆகாத சேனல் வாங்கிக்கலாம், சின்ன சேனலாக இருந்தாலும் வாங்கிக்கலாம், பெரிய சேனலாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி வாங்குறீங்க அப்படின்னா அவங்களே பிராண்ட் அக்கௌண்ட் மாற்றி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதான் பேசிக். இப்போ மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்துச்சுன்னா ஆட்சென்ஸ் க்ரியேட் பண்ணி ஆட்சென்ஸோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க, சேனலோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணாமல் தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? நீங்கள் தான் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிக்கணும். ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணாமல் கொடுப்பாங்க. ஆட்சென்ஸ் சும்மா அப்படியே டம்மியாக க்ரியேட் பண்ணி மட்டும் கொடுத்துருவாங்க. ஓகே, நான் என்ன வெப்சைட் சொல்கிறேனோ அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் ஏகப்பட்ட விற்கிறவங்களும் இருப்பாங்க, வாங்குறவங்களும் இருப்பாங்க. மார்க்கெட் டாட் பிஸ்காரோ பிஸ்க்ரோ டாட் காம். அதாவது நான் ஸ்பெல்லிங் கரெக்டாக சொல்லிடுறேன். M A R K E T market dot B I Z K R O Bizkro dot C O M dot com, ஓகேங்களா? இதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டில் வாங்கலாமா வேணாமான்னு ஃபஸ்ட்டு யூடியூப்லேயோ வெப்சைட்லேயோ போய் நல்லா சர்ச் பண்ணி தெளிவான ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வாங்குங்க. உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும், உங்கள் வீடியோவோ இல்லை சேனலை ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா, இல்லை உங்கள் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் அதிகப்படுத்தணும் அப்படின்னாலும் எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.